பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண் என அத்தனை பருவங்களிலும் தன்னலம் கருதாது தன்னை சுற்றியுள்ளவர்களின் நலனுக்காக உழைப்பதுதான் தங்களின் அடையாளமாக மகளிர் கருதுகின்றனர். தன்னை பணயம் வைத்து குழந்தையை பெற்றெடுக்கும் பெண் சந்திக்கும் வேதனையும் மாதாந்திர அவஸ்தையை கூட யாரும் அறிந்திராத வகையில் கடந்து செல்லும் பாங்கு கொண்ட மகளிரின் மன வலிமைக்கு ஈடு இணை இருக்க முடியாது. பதின் பருவ மகளிர், பணிச்சூழலில் இருக்கும் பெண்கள், வீட்டை கட்டியாளும் இல்லத்தரசிகள் என மகளிர் பலரும் தங்களுக்காக நேரம் ஒதுக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வது என்பது மிக சொற்பமாகவே இருக்கிறது. வீட்டில் யாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனாலும் அதை சரியாக்கும் பணி பெண்களையே பெரும்பாலும் சார்ந்திருக்கிறது. ஆனால் வீட்டை சுமக்கும் பெண்களுக்கு உடல்நல பாதிப்பு என்றால் அது வீட்டையே தலைகீழாக புரட்டி போட்டு விடுகிறது. ஊட்டச்சத்து மிக்க உணவு, அன்றாட உடற்பயிற்சிகள், கவலையற்ற வாழ்க்கை முறை, சரியான தூக்கம் ஆகிய பல அம்சங்கள் இணைந்தே உடல் ஆரோக்கியம் அமைகிறது. அதிகாலை தொடங்கி இரவு வரை பல்வேறு பணிகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டாலும் தங்களுக்காக சில அடிப்படை உடற்பயிற்சிகளையாவது மகளிர் மேற்கொள்ள வேண்டும் என்பதே நிபுணர்களின் கருத்தாக உள்ளது.
வீட்டில் இருக்கிறவங்க பொதுவாக வந்து பொண்ணுங்க வந்து வீட்டு வேலை செய்கிறதே போதும், எக்ஸசைஸ் எதுவும் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபிட்னஸ்க்கு வந்துட்டு எக்ஸசைஸ் சிலது கற்றுக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்போ தான் பாடி ஃபிட்டாக இருக்கும்.
உடல் பருமனை தவிர்த்து உடல் ஆரோக்கியத்தின் பக்கம் பெண்கள் தங்களது கவனத்தை திருப்ப தொடங்கியுள்ளனர். வலுவான அடர்த்தியான வகையில் எலும்புகளின் வலிமை அதிகரிப்பது தொடங்கி வாழ்க்கையின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தவறாது செய்யும் உடற்பயிற்சி மன வலிமை மிக்க மகளிரை உடல் வலிமை மிக்கவர்களாகவும் மாற்றுகிறது.
ஒவ்வொரு பொண்ணுங்களும் வந்துட்டு குடும்பத்தை வந்துட்டு பார்த்துக்கிற அத்தனை பொண்ணுங்களும் இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிற பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒர்க்குக்கு போகிற பொண்ணுனாலும் அவங்க உடம்பை பார்த்துக்கிட்டா தான் குடும்பத்தை வந்துட்டு நம்ம பார்த்துக்க முடியும். அதனால் எல்லா பொண்ணுங்களும் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுடைய ஹெல்த்தும் பார்த்துக்கணும்.
ஒவ்வொரு உமனுக்குமே வந்துட்டு அவங்களோட ஃபிட்னஸ்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு உமன் தான் வந்து ஒரு வீட்டை எல்லாமே வழி நடத்தி கொண்டு போவாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க ஹெல்த் மேலே எந்த கேருமே இல்லாமல் ஹஸ்பண்ட், குழந்தைங்க இந்த மாதிரி மட்டுமே தான் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் ஒரு பொண்ணுக்குங்கிறது தான் வந்து ஃபிட்னஸ் வந்து ரொம்ப முக்கியம். அவங்க ஹெல்த்தில் ரொம்ப பயங்கர கான்ஷியஸாக இருக்கணும்.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள் மட்டுமல்ல, தங்களது ஆரோக்கியத்தில் சமரசமற்ற வாழ்க்கை முறையே மகளிர் அனைவரின் அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.